ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி, இன்னைக்கு நம்ம என்ன படம் பார்க்க போறோம்னா Cloudy with a Chance of Meatballs அப்படின்ற ஒரு அனிமேஷன் மூவி தான் பார்க்க போறோம். பொதுவாக நம்ம எல்லாருக்கும் மழை அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்பவே பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் சில விஷயங்களை கூட நம்ம மழையை சொல்லி தான் குறிப்பிடுவோம். பணமழை, அன்பு மழை, பரிசு மழை, அதிர்ஷ்ட மழை அப்படின்னு நிறைய சொல்லுவாங்க. அந்த வரிசையில் நாம மீன் மழை கூட கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இந்த படம் மூலமா நம்ம பார்க்க போறது உணவு மழை. கேட்கவே வித்தியாசமா இருக்குல்ல? அதே மாதிரி தாங்க இந்த படமும் பார்க்க வித்தியாசமாகவும் கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த வித்தியாசமான கதையில சாதிக்க துடிக்கிற ஒருத்தருக்கு நம்ம துணையா இருக்கணும் அப்படின்ற விஷயத்தையும் ரொம்ப அழகாவே சொல்லியிருப்பாங்க. படத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கைஸ். நான் தான் உங்கள் இனிய நண்பன் ஸ்ரீனா. இது உங்கள் S4MC. தான் கிட்ட இருக்கிற அறிவையும் திறமையை வச்சு இந்த உலக மக்களுக்கு பயன்படுற மாதிரி எதனா செய்யணும்னு துடிக்கிற ஒரு பையனை பத்தின கதை தான் இது. இவரோட பெயர் ஃபிளின்ட் லாக்வுட். பொதுவாக ஸ்கூல்ல பசங்க ஷூ லேஸ் கட்ட தான் கஷ்டப்படுறாங்கன்னு அதுக்கு சொல்யூஷனா லேசே இல்லாத ஷூவை கண்டுபிடிக்கிறான். அதுதான் ஸ்ப்ரேயர் ஷூ. சரி, இப்போ அதை எப்படி கழட்டுவேன் அப்படின்னு அங்க இருக்க பசங்க எல்லாம் கேட்க, ஐயோ அதை மறந்துட்டேனே அப்படின்னு அப்போதான் யோசிக்கிறான் ஃபிளின்ட். சின்ன பையன் அப்படின்றதால ஒரு பொருளை கண்டுபிடிக்க ஆர்வம் இருந்துச்சே தவிர அதன் மூலமா வரப்போற பிரச்சனையை அவன் யோசிக்கல. ஆனா இவனோட அந்த கண்டுபிடிப்பை பசங்க பாராட்டாம இவனை கிண்டல் பண்ண அழுதுகிட்டே வீட்டுக்கு போயிடுறான். தன்னுடைய பையன் அழுகுறதை பார்த்து அவனுடைய அப்பா அவனை சமாதானப்படுத்தாம, ஏ ஃபிளின்ட், உனக்கு எதுக்குப்பா இந்த தேவையில்லாத வேலை, நீயும் மற்ற பசங்க மாதிரி ஸ்கூலுக்கு போனோமா வந்தோமான்னு இருந்துட்டு போயேன்னு சொல்லி அட்வைஸ் பண்றாரு. ஆனா அவனுடைய அம்மாவோ, இங்க பாரு ஃபிளின்ட் கண்ணா, நான் ஒரு விஷயத்த உன்கிட்ட சொல்றேன், அதை என்னைக்குமே நீ மறக்காத, நீ நீயாவே இரு, யாருக்காக உன்னை மாத்திக்காத, உனக்கு எது சரின்னு படுதோ அதையே நீ செய். உன்னோட ஹீரோக்களான இந்த அறிவாளிகளும் உன்ன மாதிரி ஒரு காலகட்டத்தில் அவமானங்களை சந்திச்சவங்க தான்ப்பா. அவங்க மட்டும் அந்த அவமானத்தை நினைச்சு கவலைப்பட்டு இருந்தாங்கன்னா இன்னைக்கு இந்த அளவுக்கு பெரிய ஆட்களா வந்திருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அவனை சமாதானப்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம அவனுக்கும் ஒரு லேப் கோட்டு கிஃப்டாகவும் தராங்க. இதை வாங்கின ஃபிளின்ட் செம்ம ஹாப்பி ஆகிறான். அவனுடைய கவலைகள் எல்லாம் மறந்து அவனுடைய அம்மாவை கட்டி பிடிச்சிக்கிறான். என்னதான் சொல்லுங்க, நம்ம வெளியே எவ்வளவு அவமானங்களையும் துன்பத்தையும் சந்திச்சாலும் வீட்டுக்கு வரும்போது நமக்கு ஆறுதல் சொல்ல ஒரு உயிர் இருந்தா போதுங்க, நம்ம கவலை அனைத்தையும் மறந்துடலாம். இதே தான் ஃபிளின்ட்டோட அம்மாவும் செய்யறாங்க. இவங்க கொடுத்த அந்த நம்பிக்கையில இவன் மீண்டும் புது உயிர் பெற்ற மாதிரி அவனுடைய கண்டுபிடிப்புகளை தொடங்க ஆரம்பிச்சிட்டான். ஃபிளின்ட் அவனுடைய வீட்டுக்கு பின்னாடியே அவனுக்குன்னு ஒரு லேப் உருவாக்கி வச்சிருக்கான். அதுக்கப்புறம் வித்தியாசமான புது புது கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டான். ஒரு ரிமோட் கண்ட்ரோல் டிவி, அதுக்கு உயிர் வந்து வீட்டை விட்டு ஓடிடுது. ஃபிளையிங் கார், அதுவும் சொதப்பல் ஆகிடுது. இதுக்கப்புறம் பேசுற ஒரு குரங்கையும் கண்டுபிடிச்சிருக்கான். இதோட பெயர் ஸ்டீவ். இது இவனோட ஃப்ரெண்டும் கூட. எலி மற்றும் பறவை இது ரெண்டையும் சேர்த்து ரேட் பேட்னு ஒரு புது வகை உயிரையும் கண்டுபிடிச்சு வச்சிருக்கான். அட்லாண்டிக் ஓஷன்ல இருக்கிற ஒரு சின்ன தீவு தான் நம்ம ஃபிளின்ட் வாழுற இடம். இந்த தீவு ரொம்ப சின்னது அப்படின்றதால பேபி பிரிண்ட் அப்படின்ற மீன்களை பதப்படுத்தி விற்கிற ஒரு ஃபேக்டரியை நம்பி தான் இந்த ஊர் மக்களோட மொத்த வருமானமே இருந்துச்சு. ஒரு கட்டத்துக்கு மேல உலக மக்கள் எல்லாரும் இங்க இருந்து மீன் வாங்குறதை நிறுத்திடுறாங்க. அதனால இவங்களோட வருமானம் தடைபட இங்க பிடிக்கிற மீன்களை இங்க இருக்கிறவங்களே சாப்பிட வேண்டிய நிலைமை ஆகிடுது. அப்போதான் ஃபிளின்ட் ஒரு முடிவு பண்ணான், இந்த நிலைமை எப்படியாச்சும் மாத்தணும்னு. இப்போ ஃபிளின்ட்டும் வாழ்ந்துட்டான். அவனுடைய லேபும் அவன் கூடவே சேர்ந்து பெருசாகிடுச்சு. ஆனா இவனுடைய அந்த ஷூவை மட்டும் இவனால கழட்டவே முடியல. மக்களோட பசி போக்க ஒரு மிஷினை கண்டுபிடிக்கிறான் ஃபிளின்ட். இந்த மிஷின் அட்மாஸ்பியர்ல இருக்க தண்ணீரை வச்சு நாம கேட்கிற உணவை தயாரிச்சு தரும். ஆனா அதுக்கு போதிய கரண்ட் சப்ளை இல்லாததுனால சரியா ஒர்க் பண்ணல. இது ஒர்க் பண்ண இன்னும் நிறைய கரண்ட் வேணும். இப்ப கரண்ட் போனதுனால அதை சரி செய்ய வீட்டுக்கு போறான் ஃபிளின்ட். பவரை சரி பண்ணிட்டு இவன் லேபுக்கு திரும்ப போகும்போது அவனுடைய அப்பா அவனை கூப்பிட்டு பேசுறாரு. இங்க பாரு ஃபிளின்ட், நீ இந்த மாதிரி ஏதாவது புதுசா கண்டுபிடிக்கிறேன்னு ஒவ்வொரு தடவையும் முயற்சி பண்ணும்போதும் அது எல்லாமே ஆபத்துல தான் போய் முடியுது. நீ இது எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சுட்டு என் கூட வந்து நம்ம கடையில எனக்கு உதவியா இருக்கலாம்ல அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட ஃபிளிண்ட், இங்க பாருங்கப்பா, நான் கண்டுபிடிச்ச மிஷின் கிட்டத்தட்ட முடியிற நிலைமைக்கு வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பவர் கிடைச்சதுன்னா நம்ம ஊரோட நிலைமையெல்லாம் சரியாகிவிடும். இந்த மிஷினை வச்சு நம்ம விரும்புற உணவை சாப்பிடலாம். இனிமே சாப்பாட்டுக்கே பஞ்சம் இருக்காது அப்படின்னு சொல்றான். ஆனா அவனுடைய அப்பாவுக்கு இதுல கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. இவன் திருந்த மாட்டான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே அங்கிருந்து சோகமா போயிடுறாரு. அப்பா இப்படி பண்றதை பார்த்த ஃபிளிண்ட், அம்மா மட்டும் இப்போ உயிரோடு இருந்திருந்தா எனக்கு உறுதுணையா இருந்திருப்பாங்க. ஆனா அம்மா இருந்து 10 வருஷம் ஆகியும் நீங்க என்ன இன்னும் புரிஞ்சிக்கவே இல்லையே அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிறான். வெளியே சொல்லல. பெரியவங்களை எதிர்த்து பேசக்கூடாது அப்படின்றதால அவர் கூட கடையில வேலை செய்ய ஒத்துக்கிறான் ஃபிளிண்ட். இந்த ஊர்ல இருக்க மக்கள் எல்லாரும் பேபி பிரிண்ட் அப்படின்ற ஃபேக்டரியை நம்பி இருந்துட்டாங்க. அதனால ஃபேக்டரியை மூடின பிறகு அங்க வாழுற மக்கள் எல்லாரும் வேலை இல்லாம ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. இந்த நிலைமை மாற்ற வேண்டும் என்பதற்காக அந்த ஊர் மேயர் ஒரு ஐடியா பண்றாரு. அந்த தீவையே ஒரு டூரிஸ்ட் பிளேஸா மாத்த முடிவு செஞ்சிருக்காரு. இந்த விஷயத்தை பத்தி மக்கள் யார்கிட்டையும் கேட்காம இவரே சில ஏற்பாடுகள் பண்ணி வச்சிருக்காரு. எப்படி இருந்தாலும் மக்கள் கிட்ட இந்த விஷயத்தை சொல்லிதானே ஆகணும். அதனால அந்த விஷயத்தை மக்கள் கிட்ட இன்னைக்கு மதியம் பெரிய ஈவெண்ட் மாதிரி நடத்தி சொல்ல போறாராம். இது இருக்கானே இந்த பையன், இவன் தான் அந்த மீன் ஃபேக்டரி லோகோல வந்த குழந்தை. இவன் இந்த ஊர் முழுக்க ஃபேமஸ் அப்படின்றதால இவனை தான் அந்த ஈவெண்ட்டுக்கு சீஃப் கெஸ்டா கூப்பிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை ஃபிளிண்ட் கிட்ட சொல்லி அவனை வெறுப்பு ஏத்திட்டு போறான் இவன். அந்த ஈவெண்ட்டுக்கு அப்பாவை மட்டும் அனுப்பிட்டு இவன் நைஸா அவனோட வேலையை பார்க்க போறான். அப்படியே மேயரை காமிக்கிறாங்க. இந்த மேயரை பத்தி சொல்லணும்னா இவர் ஒரு சுயநலவாதி. இந்த ஊர் மக்களுக்கு எது நல்லதோ அதை பத்தி யோசிக்காம இவர் எப்படி ஃபேமஸ் ஆகுறதுன்னு மக்கள் இவரை பத்தி மட்டுமே பெருமையா பேசணும்னு நினைக்கிற ஒரு ஆளு. ஒரு பக்கம் மேயர் அவரோட ஐடியாவை பத்தி மக்கள் கிட்ட பேசிட்டு இருக்க, மறுபக்கம் ஃபிளிண்ட் அவனோட மிஷினுக்கு தேவையான கரண்ட்டுக்கு பவர் பிளான்ட்டுக்கே போறான். அப்படி போகும்போது ஒரு போலீஸ் அவனை வழிமறைக்கிறாரு. என்ன ஃபிளிண்ட், எதுக்காக இந்த பக்கம் வந்த? முக்கியமா எல்லாரும் ஈவெண்ட்ல இருக்கும்போது நீ மட்டும் தனியா எங்க போற? இங்க பாரு ஃபிளிண்ட், எனக்கு என்னோட பையன் வாழ்க்கை தான் ரொம்ப முக்கியம். இந்த ஈவெண்ட் நடந்து இந்த ஊர் முன்னேற்றம் ஆனாதான் என் பையனும் முன்னேற முடியும். அதனால இந்த ஈவெண்ட் முடிகிற வரைக்கும் நீ எந்த வேலையும் பார்க்காம இரு அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. மேயர் இந்த ஈவெண்ட்டை லைவ் டெலிகாஸ்ட் பண்றதுக்காக அமெரிக்காவில இருந்து ஒரு நியூஸ் சேனலை கூப்பிடுறாரு. அந்த தீவுல பொதுவாக எந்த நியூஸும் இன்ட்ரெஸ்டா இருக்காது அப்படின்றதால புதுசா வேலைக்கு ஜாயின் பண்ண ஒரு பொண்ணு அனுப்புறாங்க. இவங்களுடைய பேரு சாம் ஸ்பார்க்ஸ். அதுவும் இல்லாம இந்த படத்தோட ஹீரோயினும் இவங்க தான். இவங்க கூடவே கேமராமேன் ஒருத்தரும் வராரு. ஹீரோயினை பொறுத்த வரைக்கும் வானிலை சம்பந்தமான விஷயங்களை பேசுறது ரொம்ப பிடிக்கும். இங்கேயும் அதே மாதிரி நியூஸ் தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு செம்ம இன்ட்ரெஸ்டா அதை பத்தி பேசிக்கிட்டே அங்க போறாங்க. அதே நேரம் ஃபிளிண்ட் போலீஸ்காரை ஏமாத்திட்டு அவனோட மிஷினுக்கு பவர் சப்ளை கொடுத்துட்டு இருக்கான். இந்த பக்கம் மேயர் அந்த ஈவெண்ட்டை சிறப்பாக நடத்திக்கிட்டு வராரு. இதை ஹீரோயினும் லைவ் டெலிகாஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதே சமயம் போலீஸ்காரருக்கு ஏதோ அசம்பாவிதம் நடக்க போறதா அவரோட உள்ளுணர்வு சொல்லுது. ஒரு போலீஸ்காரர் உள்ளுணர்வு சொல்ற அளவுக்கு ஃபிளிண்ட் அந்த ஊர்ல சம்பவம் பண்ணி வச்சிருக்கான் போல. அவர் கண்டுபிடிச்சு போறதுக்குள்ள ஃபிளிண்ட் அந்த மிஷினுக்கு பவர் சப்ளை கொடுக்க ஹெவி பவர் சப்ளை ஆனதுனால அது கண்ணா பின்னான்னு ஓட ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லாம மிஷின் பறந்து போகும்போது சும்மா போகாம அங்க நடந்துகிட்டு இருக்க ஈவெண்ட்டையே சுத்தமா காலி பண்ணிட்டு போயிடுது. அவ்வளவுதான். ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து ஃபிளிண்ட்டை செம்ம திட்டு திட்டிட்டு இருக்காங்க. இதனால அவங்க அப்பாவுக்கு ரொம்ப அவமானமா போயிடுது. ரொம்பவே சோகமா ஒரு பிரிட்ஜு கடியில போய் அமைதியா உட்காந்துக்கிறான் ஃபிளிண்ட். அதே சமயம் அந்த இடத்துக்கு ஹீரோயினும் ரொம்ப சோகமா வராங்க. ஏன்னா இதுதான் அவங்களோட ஃபர்ஸ்ட் ஒர்க். ஃபர்ஸ்ட் வேலையை ஒஸ்டா பண்ணதுனால அவங்க ரொம்ப சோகமா ஆகிடுறாங்க. அப்படி அங்க உட்காரும்போது கீழே ஃபிளிண்ட் இருக்கிறத பார்க்கல. அவனை காலாலேயே அடிச்சிடுறாங்க. அவனும் வழியில கத்த அப்போதான் அவனையே கவனிக்கிறாங்க. ஃபிளிண்ட் கிட்ட மன்னிப்பு கேட்கும்போது அவனோட ஷூவை பாக்குறாங்க. ஆஹா, இது என்ன மாடல் ஷூ, இதை போட்டுக்கிட்டா நமக்கு லேஸ் கட்ட வேண்டிய அவசியமே இருக்காதுன்னு சொல்லி ஹீரோயின் ஆச்சரியப்படுறாங்க. இதை கேட்டு ஃபிளின்ட்டுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியாம மெய் மறந்து போய் ஹீரோயினை பார்க்கறான். ஏன்னா முதல் தடவை ஒருத்தங்க இவன் பண்ண கண்டுபிடிப்பு பாராட்டி இருக்காங்கல்ல, அதனாலதான் அவனோட சந்தோஷம் கொஞ்ச நேரம் கூட நீடிக்கல. ஏன்னா ஹீரோயின் அவனை கண்டமணிக்கு திட்டுறாங்க. டேய் நீ தானே அந்த புது மிஷினை கண்டுபிடிச்சது, அடா பாவி, உன்னால என்னுடைய ஜாபே போயிடுச்சுடா அப்படின்னு சொல்லி பயங்கரமா கத்துறாங்க. ஃபிளின்ட்டுக்கு மறுபடியும் சோகம் வந்து ஒட்டிக்கிச்சு. இப்பதான் ஒருத்தங்க பாராட்டினாங்க, அதுக்குள்ள அவங்களே திட்டுறாங்களே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறான். அப்போ திடீர்னு ஏதோ ஒண்ணு வானத்துல இருந்து வந்து விழுது. ஏண்டா அதுன்னு ஃபிளின்ட் போய் பாக்குறான். பார்த்தா அது ஒரு சீஸ். அப்படியே வானத்தை பாக்குறான். பார்த்தா வாயை பொளந்துக்கிறான். அவன் மட்டும் இல்ல, அந்த ஊர்ல இருக்க எல்லாருமே வாயை பொளந்துக்கிறாங்க. என்னடான்னு பார்த்தா மேகத்துல இருந்து உணவு மழை பொழியுது. இதுக்குதான் எல்லாரும் வாயை பொளந்தாங்க போல. அதாவது என்ன நடந்துச்சுன்னா, ஃபிளின்ட் தயாரிச்ச மிஷின் மேகத்துக்கு இடையில போனதுனால அதுல இருக்க தண்ணீரை எடுத்து உணவு தயாரிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஊர் முழுக்க ஒரே உணவு மழை தான். இதை பார்த்துட்டு மக்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா இதனால் வரைக்கும் அதிக அளவு மீனை மட்டும் தானே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இப்போ திடீர்னு அரிசி உணவு கிடைச்சா என்ன பண்ணுவாங்க நீங்களே சொல்லுங்க. எல்லாரும் இஷ்டத்துக்கு சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. உடனே ஹீரோயின் மட்டும் டக்குன்னு அந்த விஷயத்தை அவங்களோட சேனல் மூலமா உலகம் முழுக்க டெலிகாஸ்ட் பண்றாங்க. அப்படி இந்த கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சது ஃபிளின்ட் தான் அப்படின்னு சொல்ல உடனே கோபப்பட்ட போலீஸ்காரர் அவனை போய் பிடிச்சி, ஏன்டா இந்த வேலைக்கெல்லாம் நீ தான் காரணமா அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. ஆனா ஊர் மக்களும் மேயரும் இவன் பண்ண இந்த விஷயத்தை பாராட்டி தள்ளுறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்தை மறுபடியும் பண்ண சொல்லி எல்லாரும் கேட்க, அப்போ அவனுடைய அப்பா மட்டும் வந்து ஃபிளின்ட் கிட்ட, நீ பண்ண இந்த விஷயம் இயற்கைக்கு மாறுபட்ட ஒண்ணு, இது பிரச்சனை தான் போய் முடியும், அதனால நீ அவங்க கேட்கற மாதிரி பண்ணாத அப்படின்னு சொல்றாரு. அப்பா நல்லா பாருங்கப்பா, ஊர் மக்கள் எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க, இதுல என்ன பிரச்சனை வரப்போகுது, நீங்க இதை பண்ண சொல்லி ஒத்துக்கோங்கப்பா அப்படின்னு ஃபிளின்ட் கெஞ்ச வேற வழி இல்லாம அவனுடைய அப்பாவும் ஒத்துக்கிறாரு. இவன் அவங்க அப்பா கிட்ட கேட்காமலே இந்த விஷயத்த பண்ணியிருக்கலாம். இருந்தாலும் அப்பா மேல இருக்க மரியாதையால அவர் கேட்டுதான் முடிவு பண்ணியிருக்கான். அதுக்கப்புறம் ஹீரோயினையும் கேமராமேனையும் அவனுடைய லேபுக்கு கூட்டிட்டு போறான். நான் கண்டுபிடிச்ச இந்த மிஷின்ல மேல தண்ணி ஊத்துனா கீழே நம்ம கேட்கிற உணவு கொடுக்கும் அப்படின்னு ஹீரோயின் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கான் ஃபிளின்ட். அது மட்டும் இல்லாம ஹைட்ரோஜெனட்டிக் மியூட்டேஷன் கொள்கையை மையமாக வச்சுதான் இந்த மிஷின் ஒர்க் பண்ணுதுன்னு சொல்றான். தண்ணியில இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் மைக்ரோவேவ் ரேடியேஷன் மூலமா தான் நம்ம கேட்கிற உணவா மாறுதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்படின்னா நம்ம கேட்கிற எந்த உணவையும் இது தருமான ஹீரோயின் கேட்க, அதுதான் சொன்னேனே நம்ம கேட்கிற எந்த உணவையும் இது தரும்னு. அப்ப ஆப்பிள் ஜூஸ் கொடுக்குமா, பீஸா கொடுக்குமா, ஐஸ்கிரீம் கொடுக்குமா அப்படின்னு ஹீரோயினுக்கு பிடிச்ச உணவு எல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்க, இதுல தான் ஹீரோயினுக்கு ஜெல்லி ரொம்ப பிடிக்கணும் ஃபிளின்ட் தெரிஞ்சுக்கிறான். சரி, இந்த மிஷினை பத்தி இவ்வளவு பேசியிருக்கோம், ஆனா இதோட பேர் என்ன நீ சொல்லவே இல்லையேன்னு ஹீரோயின் கேட்க, அவன் அந்த மிஷினோட பேரை சொல்லுறான். ஆனா அது ஹீரோயின் வாயில வரவே இல்லை. ஏன் அவனுக்கே அது வாயில வரல? ஏன்னா ஏகப்பட்ட லெட்டர்ஸை சேர்த்து வச்சு அதோட பேரை வாயிலே நுழையாத மாதிரி வச்சிருக்கான். தயவு செஞ்சு என்கிட்டயும் அதோட பேரை கேட்காதீங்க, ஏன்னா எனக்கு அது வாயில நுழையல. அப்போ அந்த லேபு ஃபுல்லா இவங்க வீடியோ எடுத்துட்டு இருக்க அந்த கேப்பை யூஸ் பண்ணி மிஷினுக்கு இன்புட் அனுப்புற வேலையை அவன் பார்த்துட்டு இருக்கான். எல்லாம் ரெடி ஆனதுக்கு அப்புறம் ஹீரோயின் கிட்ட சாப்பிட என்ன வேணும்னு கேட்க, அதுக்கு அவங்க ஆப்பாயில் குடிக்க ஆரஞ்சு ஜூஸ் அப்படின்னு சொல்ல, அவனும் அதை கம்ப்யூட்டரை டைப் பண்ணி அந்த மிஷினுக்கு மெசேஜ் அனுப்ப, அவ்வளவுதான். அவன் டைப் பண்ண மாதிரி அங்க ஊருக்குள்ள ஆரஞ்சு ஜூஸ் மொழியும் ஆப்பாயில் மொழியும் பொழிய ஆரம்பிக்குது. மக்கள் எல்லாரும் இதை குடிக்க, சாரி இதுல குளிக்க ஒரே செம ஹாப்பியா இருக்கு. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு ஃபிளின்ட் ஊருக்குள்ள நடந்து போக அப்ப மேயர் வந்து ஃபிளின்ட் கிட்ட பேசுறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நீ இந்த விஷயத்தை தினம் தினம் செய்யணும், அதை ஹீரோயின் உலகம் முழுக்க அவளோட சேனல் மூலமா எல்லாருக்கும் காட்டுவா, இதையெல்லாம் வச்சு நம்ம ஊரை ஒரு டூரிஸ்ட் பிளேஸா மாத்திர முடியும், இது நம்ம ஊருக்கே ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாம நான் சொல்ற உணவை தான் நீ ரெடி பண்ணணும், இதனால உலக மக்கள் எல்லாரும் உன்னையும் உன் கண்டுபிடிப்பும் பாராட்டுவாங்கன்னு சொல்ல உடனே ஃபிளின்ட் அதுக்கு ஒத்துக்கிறான். இவனு மேயர் சொன்னதை நம்பி தினம் தினம் அவர் சொல்ற உணவை மழையா பொழிய வைக்கிறான். அப்போ அந்த மிஷினோட டேஞ்சர் அளவு குறிக்கிற மீட்டர் ஒண்ணு இருக்கு. அது இவன் அந்த மிஷினுக்கு மெசேஜ் அனுப்ப அனுப்ப அது கொஞ்சம் கொஞ்சமா உயர்ந்துகிட்டே போகுது. ஆனா இவன் அதை கவனிக்காம மேயர் சொன்ன விஷயத்தை மட்டுமே செஞ்சுட்டு இருக்கான். இந்த உணவு மழை பொழியும் போது மீந்து போற உணவை எல்லாம் எடுத்து போட ஒரு மிஷின் ரெடி பண்ணி வச்சிருக்கான். அதுவும் அள்ளி அள்ளி காட்டுக்கு உள்ள வீசிட்டு இருக்கு. இவன் பண்ற விஷயங்கள் எல்லாம் ஊர் மக்களுக்கு பிடிச்சாலும் அவனுடைய அப்பாவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. இவனை கடைக்கு வந்து அவன் செய்யற விஷயத்தெல்லாம் பார்க்க சொல்லி கூப்பிட்டாலும் அவர் வரமாட்டேன்னு சொல்லிடுறாரு. இவனும் ரொம்ப வருத்தத்தோட அங்கிருந்து போயிடுவான். அப்போ ஃபிளின்ட்டை பார்க்க போலீஸ்காரர் வராரு. வந்தவர் நாளைக்கு என்னோட பையனுக்கு பர்த்டே வருது, அதனால நாளைக்கு மட்டும் ஐஸ்கிரீம் மழையை பொழிய வைக்க முடியுமான்னு கேட்க, ஏற்கனவே நிறைய பேர் கேட்ட விஷயங்களே பண்ணாம இருக்கு, அது மட்டும் இல்லாம மிஷினுக்கும் ஓவர்லோட் கொடுக்க முடியாது அப்படின்றதால அவன் முடியாதுன்னு சொல்லிடுறான். ஒரு அப்பாவா என் பையன் மேல இருக்க அன்பை நான் வெளிப்படுத்த நினைச்சேன், ஆனா அது முடியாது போல அப்படின்னு சொல்லி ரொம்ப சோகமா அங்க இருந்து கிளம்பிடுறாரு. இவர் இப்படி பேசுனது கிட்ட ஃபிளின்ட் ரொம்பவே ஃபீல் பண்றான். உடனே அவரை நிக்க சொல்லிட்டு அந்த மீட்டரை போய் செக் பண்ணிட்டு வெளியே வந்து அவர்கிட்ட ஓகேன்னு சொல்லிடுறான். அடுத்த நாள் விடியுது. போலீஸ்காரர் பையன் எழுந்து பாக்குறான். பார்த்தா ஊர் முழுக்க ஐஸ்கிரீம் கொட்டி கிடக்கு. இதை பார்த்தவன் செம்ம ஹாப்பி ஆகுறான். வெளியே போய் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து செம்ம ஜாலியா விளையாடுறான். அவன் கூட சேர்ந்து அவனோட அப்பாவும் விளையாட வராரு. இவங்க ரெண்டு பேரும் அன்பா விளையாடுறதை பார்த்த ஃபிளின்ட் ரொம்ப வருத்தப்படுறான். ஏன்னா அவனுக்கும் அவங்க அப்பா கூட இந்த மாதிரி ஜாலியா விளையாடணும்னு ஆசை இருக்கும்ல, ஆனா அவர் தான் இவனை கண்டிக்கவே மாட்டாரு. அதனாலதான் அப்போ ஹீரோயின் வந்து ஃபிளின்ட் கிட்ட ஸ்னோபால் விளையாட கூப்பிடுறாங்க. அவனும் சரின்னு சொல்லிட்டு போறான். ஆனா அவனுக்கு அதை எப்படி விளையாடுறதுன்னு தெரியல. இவன் இப்படி முழிச்சிட்டு இருக்கிறத பார்த்த ஹீரோயின் அவனுக்கு எப்படி விளையாடுறதுன்னு சொல்லி தராங்க. அவனுக்கு சொல்லி கொடுத்தாங்களோ இல்லையோ அவ்வளவுதான், அவன் என்ன நினைச்சானு தெரியல, எல்லாரையும் போட்டு செம்ம அடி அடிக்க ஆரம்பிச்சுட்டான். அதே நேரம் நியூஸ்ல ஹீரோயின் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ இந்த உணவு மழை தீவை சுற்றுலா தலமா மாற்றிருக்காங்க, அதனால யார் வேணாலும் இங்க வரலாம்னு சொல்ல இந்த நியூஸ் உலக மக்கள் எல்லாரையும் ஈர்க்குது. அடுத்த நாள் ஃபிளின்ட் ஹீரோயினை வெளியே கூட்டிட்டு போறான். அங்க போய் பார்த்தா ஜெல்லி சாக்லேட்டால வீடு கட்டி வச்சிருக்கான். இதை பார்த்த ஹீரோயின் செம்ம ஹாப்பி ஆயிடுறாங்க. ஏன்னா ஜெல்லி அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் போல. இப்படி இவங்க ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருக்க கொஞ்ச நேரம் கழிச்சு ஹீரோயின் அவங்களோட சின்ன வயசு கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அவங்க சின்ன பொண்ணா இருக்கும்போது வானிலை சம்பந்தமான விஷயத்துல ரொம்ப ஆர்வம் இருந்துச்சாம். அது சம்பந்தமான விஷயங்களை இவங்க ஆராய்ச்சி பண்ணி எல்லாருக்கும் சொல்ல, ஆனா எப்படி ஃபிளின்ட்டோட மனசை பசங்க கஷ்டப்படுத்தி இருப்பாங்களோ அதே மாதிரி தான் ஹீரோயினையும் கஷ்டப்படுத்தி இருக்காங்க அவங்களுடைய நண்பர்கள் எல்லாரும். அது மட்டும் இல்லாம இவங்க கண்ணாடி போட்டு இருக்கிறத பார்த்தும் அவங்க கிண்டல் பண்ண அன்னையில இருந்து அவங்க கண்ணாடி போடுறதை நிறுத்திட்டாங்களாம். இவங்க இப்படி சொல்றதை கேட்டுட்டு இருந்த ஃபிளின்ட், இங்க பாரு சாம், யாருக்காகவும் எதுக்காகவும் நம்மளோட செயல்களை மாத்திக்கூடாது, நீ நீயாவே இரு அப்படின்னு அவங்க அம்மா சொன்ன அந்த நம்பிக்கையான வார்த்தைகளை இவன் சொல்லி ஹீரோயினுக்கு கண்ணாடி போட்டு அவளை அவளாவே மாத்தி விடுறான். இந்த தருணத்துல நமக்காக யாருமே இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு புது நம்பிக்கை உருவாகுது. நைட் ஆகுது. ஃபிளின்ட் அவனுடைய அப்பாவை கூட்டிட்டு ரூஃப்லெஸ் அப்படின்ற ஒரு ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போறான். அங்க பாத்தீங்கன்னா ஹோட்டல் உள்ள போக ஏகப்பட்ட கூட்டம் நிக்குது. சொல்ல போனா அந்த ஊர் ஃபேமஸ் ஆளான பேபி பிரிண்ட்டை கூட உள்ள விடல. ஃபிளின்ட் போனதும் அவனை உடனே உள்ள விட இதை பார்த்த பேபி பிரிண்ட் கடுப்பாய் செம்ம கத்து கத்திட்டு இருக்கான். இதுல இருந்து ஒரு விஷயம் மட்டும் தெரியுது, யார் எப்போ வாழ்க்கையில சக்சஸ் ஆகும்னு சொல்லவே முடியாது. என்ன கொஞ்சம் நம்பிக்கை இருந்தா போதும். ஹோட்டல் உள்ள போறாங்க. அங்க மட்டும் உணவு மழை பொழியிற மாதிரி ஒரு செட்டப் பண்ணி வச்சிருக்கான் ஃபிளின்ட். அங்க இருக்கிறவங்களுக்கு என்ன உணவு தேவையோ அதை அவங்க ஆர்டர் கொடுத்தா போதும், அதை அவங்க தட்டுக்கே வந்துடும். அப்போ அவங்க அப்பா கிட்ட ஃபிளின்ட் ஒரு விஷயத்த சொல்றான். நாளைக்கு இந்த தீவை பார்க்க உலக மக்கள் எல்லாரும் வர போறாங்க. அந்த ஈவெண்ட்டுக்கான ரிப்பனை நான் தான் கட் பண்ணணும்னு மேயர் சொல்லியிருக்காரு. இப்போ என்னோட கண்டுபிடிப்பால தான் நம்மளுடைய ஊரே காப்பாற்றப்பட்டிருக்கு, என்ன நினைச்சு உங்களுக்கு பெருமை இல்லையான்னு கேட்க, இதை கேட்ட அவனுடைய அப்பா, இங்க பாரு ஃபிளிண்ட், இந்த கறி துண்டு போக போக பெருசாகிட்டே போகுது, இது நல்லதுக்கு இல்லை, அதனால இந்த மிஷினை நீ ஆஃப் பண்ணிட்டுன்னு சொல்றாரு. இங்க பாருங்கப்பா, இந்த ஊர்ல நான் செஞ்ச இந்த விஷயத்தை நினைச்சு எல்லாரும் சந்தோஷமா தான் இருக்காங்க, உங்களை தவிர. ஏன் நீங்க மட்டும் ஏத்துக்கவே மாட்டீங்க அப்படின்னு சொல்ல, இந்த வயசுல அப்பா சொல்ற எந்த விஷயம் உங்களுக்கு தப்பா தான் தோணும், நீ பட்டா தான் திருந்துவ அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறாரு அவனுடைய அப்பா. அப்பா சொன்னதை நினைச்சு இவன் அப்படியே ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கான். அப்ப திடீர்னு ஹாட் டாக் பெரிய சைஸ்ல வந்து விழுகுது. அப்போதான் அவன் சுத்தி முத்தியும் பாக்குறான். அங்க விழுந்திருக்க உணவு எல்லாமே பெருசா இருக்கு. உடனே ஓடி போய் என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு லேப்ல செக் பண்ணி பாக்குறான். அந்த டேஞ்சர் மீட்டர் எல்லோல வந்து நிக்குது. அப்போ அங்க மேயர் வராரு. பார்த்தா நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு ஆள் அடையாளமே தெரியாம குண்டா மாறி போயிருக்காரு. நாளைக்கு நடக்க போற ஈவெண்ட்ல என்ன உணவு இவன் தயாரிக்கணும்னு ஒரு பெரிய லிஸ்டே அவங்க கிட்ட கொடுக்குறாரு. அவங்களோட அதை வாங்கினவன் போன வாரத்தோட இந்த வாரம் விழுந்த உணவுகளோட அளவை பாத்தீங்களா, ரொம்ப பெருசா இருக்கு, இது இப்படியே போச்சுன்னா பெரிய அழிவு நமக்கு வரும் அப்படின்னு சொல்ல, இவன் பேசுறது கேட்ட மேயர் பெருசா இருந்தா நல்லது தானே, இதுல என்ன ஆபத்து வரப்போகுதுன்னு அதை பத்தி எந்த கவலையுமே இல்லாம இருக்காரு. எனக்கு என்னமோ இது சரிப்பட்டு வரல, அதனால எங்க அப்பா சொன்ன மாதிரியே நான் இந்த மிஷினை ஆஃப் பண்ணலாம்னு இருக்கேன்னு சொல்ல, இவன் இப்படி சொல்றதை கேட்ட மேயர் அவனோட மனசை மாத்த நினைக்கிறாரு. இங்க பாரு ஃபிளிண்ட், நீ மட்டும் இந்த மிஷினை ஆஃப் பண்ண, இப்போ உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன் அந்த கண்ணாடி போட்ட பொண்ணு, அவ உன்னை விட்டுட்டு வேற ஊருக்கு நியூஸ் வாசிக்க போயிடுவா. அதோடு மட்டும் இல்லாம உன்னை ஹீரோவா நினைச்சுக்கிட்டு இருக்க இந்த மக்கள் எல்லாம் மறுபடியும் உன்னை பழைய மாதிரி மதிக்காம போயிடுவாங்க. இந்த ஊரும் முன்னேறாம போயிடும். யாருக்காக யோசிக்கிறியோ இல்லையோ, நம்ம ஊருக்காக கொஞ்சம் யோசிச்சு பாரு. நான் உன்னை என்னுடைய மகனா நினைச்சுதான் இந்த விஷயத்தை கேட்கிறேன், அதுக்கப்புறம் உன்னுடைய இஷ்டம் அப்படின்னு சொல்ல, இந்த மேயர் சொன்னது கேட்ட ஃபிளிண்ட் அவர் சொன்ன மாதிரி அந்த மெனுவில் இருக்க மொத்த ஐட்டத்தையும் ப்ரோக்ராம் பண்றான். மறுநாள் விடியுது. இந்த உலகத்துல இருக்க மக்கள் நிறைய பேர் இந்த தீவை பக்கம் வந்திருக்காங்க. இந்த ஊர்ல சொன்ன மாதிரி உணவு மழை பொழிகிறத பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. இன்னொரு பக்கம் ஹீரோயினை காமிக்கிறாங்க. ஃபிளிண்ட் சொன்ன மாதிரி அவங்களோட உருவத்தை பழைய மாதிரி மாத்திக்கிறாங்க. ஏதாச்சும் அவளுடைய வெதர் ரிப்போர்ட் பாக்குற மிஷினை ஆன் பண்றா. அப்போதான் தற்செயலா அந்த ஊரை நோக்கி பெரிய ஆபத்து வரதை பாக்குறா. அதே நேரம் ஈவெண்ட்ல இந்த ஊரை பத்தி இங்க பொழியிற உணவு மழை பற்றியும் ரொம்ப பெருமையா அங்க இருக்க மக்கள் கிட்ட பேசிட்டு இருக்காரு மேயர். அது மட்டும் இல்லாம இங்க மீதம் இருக்க உணவு எல்லாம் ஒரு அணைக்கட்டு மூலமா சேவ் பண்ணி வச்சிருக்கதா சொல்றாரு. அப்போ அங்க வந்த ஹீரோயின், இங்க பாரு ஃபிளிண்ட், இங்க பொழியிற உணவெல்லாம் வழக்கத்துக்கு மாறா பெருசாகிட்டே போகுது அப்படின்னு அவங்க கிட்ட சொல்ல, இதை கேட்டவன் எனக்கு தெரியும் சாம், எல்லாம் எனக்கு தெரிஞ்சுதான் நடக்குது. இந்த உலகத்திலேயே முதல் முறையா நான் செய்யற விஷயங்கள் எல்லாத்தையும் மக்கள் இப்போதான் ஏத்துக்கிட்டாங்க, அதுக்காக என்ன பாராட்டுறாங்க. தேவையில்லாம இந்த விஷயத்தை பத்தி எல்லாம் பெருசா கவலைப்படாம நீ இந்த விஷயத்தை டிவி நியூஸ் சொல்லுன்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறான். அப்போ கத்திரிக்கோலை வாங்கி ஃபிளிண்ட் ரிப்பனை கட் பண்றான். அந்த நேரம் பார்த்து திடீர்னு பயங்கரமான சால்ட் அண்ட் பெப்பர் காற்று அடிக்க ஆரம்பிக்குது. என்னடா இதுன்னு திரும்பி பாக்குறான். பார்த்தாங்க ஒரு பெரிய நூடுல் சூறாவளி சுவாண்டிக்கிட்டு வருது. இதை பார்த்து உடனே மிஷினை ஆஃப் பண்ண நினைக்கிறான். அவனுடைய லேப் இருக்க இடத்துல தான் அந்த சூறாவளியும் வீசிக்கிட்டு இருக்கு. அந்த சூறாவளியில மாட்டினவன் எப்படியோ அங்கிருந்து தப்பிச்சு லேபுக்கு போயிடுறான். அங்க போய் பார்த்தா தெரியுது இங்க நடக்கிற பிரச்சனைக்கெல்லாம் காரணம் அந்த மேயர்னு. அந்த ஆள் என்ன பண்ணியிருக்காருன்னா அவர் இஷ்டத்துக்கு மிஷின்ல உணவு ப்ரோக்ராம் தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருந்திருக்காரு. இதனால கண்ட்ரோலர் இருந்த மிஷின் பெரிய உணவு சூறாவளியை உருவாக்கி இருக்கு. இதை தெரிஞ்சுக்கிட்டு ஃபிளிண்ட் அவர்கிட்ட எவ்வளவு சொல்லி பார்க்கறான். ஆனா இவர் கேட்க மாட்டாரு. தொடர்ந்து ஆர்டர் போட்டுக்கிட்டே இருக்காரு. சரி, மிஷின்ல வைரஸ் ப்ரோக்ராம் ஒன்று ரெடி பண்ணி அனுப்பலாம்னு பாக்குறான். ஆனா அவன் அந்த ப்ரோக்ராம் பண்ண விடாம மேயர் தடுத்துக்கிட்டே இருக்காரு. இப்படி நடந்த சண்டையில வைரஸ் அனுப்பலாம்னு வச்சிருந்த மிஷின் வெடிச்சு சிதறிடுது. ஆட பாவி, இப்படி பண்ணிட்டே நினைச்ச ஃபிளிண்ட் கடைசியா என்னத்தை தான் ஆர்டர் பண்ணி தொலைச்சிங்க அப்படின்னு கேட்க, எல்லாமே வேணும் அப்படின்னு அனுப்பிச்சேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படியே அந்த சீனை கட் பண்ணி வானத்துல இருக்க அந்த மிஷினை காமிக்கிறாங்க.
அந்த மிஷினுக்கு பல வகையான டிஷ் ஆர்டர் கொடுத்ததால அது தொடர்ந்து பல உணவுகளை தயார் பண்ணிக்கிட்டே இருக்கு. அப்போ அதே நேரம் அந்த போலீஸ் அவருடைய மகன் நிறைய சாப்பிட்டதால மயங்கி கீழே விழுந்திருக்கான். அவனை தூக்கிட்டு வந்தவர் யாருன்னா இங்க டாக்டர் இருக்கீங்களா, இருந்தா என் மகனை கொஞ்சம் காப்பாத்துங்கன்னு சொல்லி கெஞ்சுறாரு. உடனே அங்க அந்த கேமராமேன் ஒரு ஸ்டெத்தஸ்கோப்பை மாட்டிக்கிட்டு நானே ஒரு டாக்டர் தான் சொல்லிட்டு அந்த பையனை எப்படியோ காப்பாத்திடுறாரு. அதுக்கப்புறம் ஹீரோயின் சொல்றாங்க, இப்போ வந்த புயலை விட பெரிய புயல் இங்க வந்துட்டு இருக்கு, இதை பத்தி உலக நாடுகளே தெரிஞ்சுக்கிற மாதிரி நெட்வொர்க்கை இவங்களே ஹேக் பண்ணி எல்லாருக்கும் தெரியப்படுத்துறாங்க. இப்போ வரப்போற புயல் இந்த தீவை மட்டும் இல்லாம இந்த உலக நாடுகள் மொத்தத்தையும் தாக்க போறதா ஹீரோயின் சொல்றாங்க. இதை கேட்ட உலக மக்கள் எல்லாம் பேரதிர்ச்சியில இருக்காங்க. இவ்வளவு பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறம் தான் பிளிண்டோட அப்பா வெளியே வந்து பாக்குறாரு. அங்க பிளிண்டோட லேப் கோட் இருக்கிறத பார்த்தவரு அதை எடுத்துக்கிட்டு பிளிண்டை தேடி போறாரு. பார்த்தா பிளிண்ட் ரொம்ப மனசு உடைஞ்சு ஒரு குப்பை தொட்டிக்குள்ள போய் படுத்துக்கிட்டு இருக்கான். இவனை பார்த்தாப்பா, டேய் பிளிண்ட் என்னாச்சு, ஏன் இப்படி இருக்க, இதுக்கு உள்ள இருந்து வெளியே வாடா அப்படின்னு கூப்பிட இவன் சொன்னதை கேட்டவன், நான் இந்த ஊருக்கும் சரி உலகத்துக்கும் சரி நல்லது பண்ணதான் நினைச்சேன், ஆனா நான் எது பண்ணாலும் அது தப்பா தான் போய் முடியுது. நான் கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்பு எல்லாம் எப்படி சுத்த வேஸ்ட்டோ அதே மாதிரி தான்ப்பா நானும் வேஸ்ட் அப்படின்னு சொல்லி ஏதோ ஏதோ புலம்புறான். இவன் இப்படி புலம்புறதை கேட்ட அவனுடைய அப்பா இந்த முறை அவனை திட்டல. அதுக்கு பதிலாக மழை பெய்யும் போது கோட்டு போட்டுக்கணும்னு சொல்லிட்டு அவனுடைய லேப் கோட்டை அவன்கிட்ட கொடுக்குறாரு. கொடுத்தவர் எதுவும் சொல்லாம அங்கிருந்து போயிடுறாரு. உன்னால ஏற்பட்ட பிரச்சனையை உன்னாலதான் சரி பண்ண முடியும்னு கோர்ட்டு கொடுத்துட்டு சொல்லாம சொல்லிட்டு போறாரு. அப்பா இவனுக்கு ஆதரவா நடந்துக்கிறத பார்த்து இவனுக்கு புது நம்பிக்கை உருவாகுது. நேரா லேபுக்கு போறவன் உடஞ்ச மிஷினை சரி பண்ணிட்டு ஃபுட் டெலிவரி மிஷினை ஆஃப் பண்ண ஒரு வைரஸை உருவாக்கி அதை எடுத்துட்டு போறான். இவன் ஏற்கனவே உருவாக்கி வச்சிருந்த ஃபிளைங் காரை கொஞ்சம் அப்கிரேட் பண்ணி எடுத்துக்கிறான். இப்படி போறவன் ஃபர்ஸ்ட் அங்க வெளியே இருக்க மக்கள் கிட்ட போய் மன்னிப்பு கேட்டுட்டு அவன் அந்த மிஷினை ஆஃப் பண்ண போற ஐடியாவை அவங்க கிட்ட சொல்லிட்டு இருக்கான். இவன் இப்படி பேசிட்டு இருக்கும்போது இது எல்லாத்துக்குமே அவன் தான் காரணம் அப்படின்னு மேயர் மாட்டி விட அவ்வளவுதான், மக்கள் எல்லாரும் இவனை தாக்க போறாங்க. அப்போதான் அங்க போலீஸ் வராரு. வந்தவர், இங்க பாருங்க, இந்த பிரச்சனைக்கு இவன் மட்டும் காரணம் இல்ல, நாமளும் தான் காரணம். இவன் இந்த விஷயத்தை நம்ம ஊரு நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் செஞ்சிருக்கான், நமக்காகவும் தான் செஞ்சிருக்கான். நம்ம கேட்கும் போதெல்லாம் நம்ம சொல்ற உணவையும் கொடுத்துருக்கான். இப்போ நடக்கிற இந்த பிரச்சனைகளுக்கு நாமளும் ஒரு வகையில காரணம். இப்போ இந்த பிரச்சனையை நம்ம சரி பண்ண இவனுக்கு உதவி பண்ணணுமே தவிர இவனுக்கு எதிராக நம்ம இருக்கக்கூடாதுன்னு ஒரு பெரிய ஸ்பீச் கொடுக்குறாரு. இவர் சொல்றதை மக்கள் கேட்டுட்டு இவனுக்கு உதவி பண்ண ஒத்துக்கிறாங்க. உடனே மக்கள் எல்லாரும் இந்த தீவை விட்டுட்டு வெளியே போக போட் ரெடி பண்றாங்க. இப்போ அந்த மிஷின் ஆஃப் பண்ண பிளிண்ட் கூட ஹீரோயினும் சேர்ந்துக்கிறாங்க. அப்புறம் அங்க வந்த கேமராமேன், நான் ஒரு பைலட்டா இருந்திருக்கேன், நானும் வரேன்னு சொல்றாரு. அவர் எத்தனை வேலை தான் செஞ்சிருப்பாரோ தெரியல. கடைசியா பேபி பிரிண்டும் அவங்க கூட போறான். எல்லாரும் அந்த மிஷினை நோக்கி அவங்களோட பயணத்தை ஆரம்பிக்கிறாங்க. இவங்க வானத்துக்கு வந்து பார்த்தா அந்த மிஷின் ஒரு பெரிய உணவு பந்துக்கு நடுவுல இருக்கு. அவங்க போனா அங்க இருக்க உணவுகள் எல்லாம் இவங்களை அட்டாக் பண்ண வருது. இப்போ இந்த உணவுகளுக்கு உயிர் வந்துருச்சு போல. உயிர் வந்ததால இந்த உணவுகள் அந்த மிஷினை பாதுகாக்க இவங்களை தாக்குதுங்க. இப்படி நடக்கிற தாக்குதல்ல அவன் எடுத்துக்கிட்டு போற அந்த பென் டிரைவர் காணாம போயிடுச்சு. உடனே அவனோட அப்பாவுக்கு கால் பண்ணவன் அந்த வைரஸோட காப்பியை அவன் போனுக்கு சென்ட் பண்ண சொல்றான். இவருக்கு தான் மீன் பிடிக்கிறது தவிர வேற எதுவுமே தெரியாது. அதனால இவன் சொல்றதை கேட்டு ஒன்னும் புரியாம முழிக்கிறாரு. இவங்க எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த மிஷின் கிட்ட போயிடுறாங்க. அப்போ அந்த மிஷினுக்கு போற தண்ணி வழியா உள்ள போக பிளின்ட்டும் ஹீரோயினும் முடிவு பண்றாங்க. மிச்சம் இருக்கிறவங்க இங்கேயே நாங்க வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கிளம்ப, அப்போ அந்த பைத்தியக்கார பையன் பேபி பிரிண்ட் இருக்கானே நானும் வரேன்னு சொல்லிட்டு அவங்க மேலேயே எகிரி குதிக்க அவங்க போற வழி விட்டுட்டு வேற வழியா போயிடுறாங்க. இப்படி வழி மாறி போனவங்களே ஹீரோயின் அவங்க கிட்ட இருக்கிற டிவைஸ் மூலமா எந்த பக்கம் போகணும்னு கண்டுபிடிச்சு கூட்டிட்டு போறாங்க. இன்னொரு பக்கம் அப்பா லேபுக்கு வந்து பாக்குறாரு. தன்னுடைய பையன் இவ்வளவு திறமசாலியா அப்படின்னு நினைச்சு ஆச்சரியப்படுறாரு. இந்த பக்கம் நம்ம ஃபிளின்ட் சூடான உணவை தாண்டி போக முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கான். அப்போன்னு பார்த்து கரெக்டா அவங்க அப்பா கால் பண்ணி எப்படி மெயில் அனுப்புறது அவங்ககிட்ட கேட்டுட்டு இருக்காரு. இவனும் அந்த மெயில் எப்படி அனுப்புறதுன்னு சொல்லிட்டு இருக்கான். ஆனா இவன் எவ்வளவு விளக்கமா சொல்லியும் அவருக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. அதை எப்படி பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்படி தீவுல இருந்து தப்பிக்க மக்கள் எல்லாரும் நிறைய போட்டை தயாரிச்சிட்டு இருக்காங்க. அதை கடலுக்கும் எடுத்துட்டு போறாங்க. கரெக்டா இவங்க தப்பிக்கிற நேரம் பார்த்து அந்த உணவு அணைக்கட்டு உடைஞ்சு ஊருக்குள்ள உணவு வெள்ளம் வருது. எப்படியோ அதிர்ஷ்டவசமா எல்லாரும் உயிர் தப்பிச்சிடுறாங்க. மறுபடியும் ஃபிளின்ட்டை காமிக்கிறாங்க. அங்க பார்த்தா வவ்வால் தொங்கிட்டு இருக்கிற மாதிரி சிக்கன் தொங்கிட்டு இருக்குதுங்க. இவங்களை பார்த்த உடனே துரத்த ஆரம்பிக்குதுங்க. இவங்க உயிரை கையில பிடிச்சிட்டு தப்பிச்சு ஓடுறாங்க. ஆனா பேபி பிரிண்ட்டை மட்டும் ஒரு கோழி முழுங்கிடுது பாவம். கொஞ்ச நேரத்திலேயே இவங்களும் சாக போறாங்க என்பதால கடைசியா ஃபிளின்ட் அவங்க அப்பா கிட்ட தான் இது வரைக்கும் பண்ண தவறுக்கான மன்னிப்பை கேட்கறான். அதே சமயம் அவருடைய அப்பாவும் அந்த உணவு வெள்ளத்தால ஏற்பட்ட பாதிப்புல இருந்து மீண்டு எப்படி அவனுக்கு அந்த மெயில் அனுப்பிடுறாரு. அப்போ சிக்கன் சாப்பிடதான் நினைச்ச பேபி பிரிண்ட் எப்படியும் அந்த சிக்கனுக்குள்ள இருந்து வெளியே வந்து இனிமே நான் பேபி பிரிண்ட் இல்ல சிக்கன் பிரிண்டடா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்க மொத்த சிக்கனையும் அடிச்சு தூக்கி போடுறான். அதுக்கப்புறம் இவங்களுக்கு வழியும் ஏற்படுத்தி விடுறான். பைபிள செம வெறி ஆயிட்டான் போல. எப்படியும் உங்க மிஷின் கிட்ட போறதுக்கான வழிக்கு வந்துடுறாங்க. ஆனா அந்த இடத்த சுத்தி ரொம்ப ஷார்ப்பான வேர்க்கடலை டிஷ் நிறைய இருக்கு. வேர்க்கடலை டிஷ்னாலே ஹீரோயினுக்கு அலர்ஜி. அதனால அவங்க மேலே இருந்துடுறாங்க. இதே சமயம் உலக நாடுகள் அனைத்தையும் அந்த உணவு மழை தாக்க ஆரம்பிக்குது. எல்லா மக்களும் உயிருக்கு பயந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஃபிளின்ட் மட்டும் ஒரு நூடுல்ஸ் எடுத்து அவன் இடுப்புல கட்டிக்கிட்டு உள்ள இறங்குறான். கொஞ்ச தூரம் போன உடனே அவங்க நிக்கிற அந்த இடம் ஆட ஒரு சின்ன பீஸ் வேர்க்கடலை ஹீரோயின் கையில வந்து குத்திடுது. அவ்வளவுதான், அவங்க கை கால் முகம் எல்லாம் அலர்ஜியால வீங்க ஆரம்பிக்குது. இதை பார்த்த ஃபிளின்ட் என்னை இங்கேயே விட்டுட்டு பிரிண்ட் கூட போய் அவங்க அலர்ஜிக்கு மருந்து போட்டுக்க சொல்றான். ஆனா ஹீரோயின் அவனை அங்க தனியா விட்டுட்டு போக மாட்டேன்னு சொல்லிடுறாங்க. உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃபிளின்ட், எல்லாருமே என்னை வெறுத்து ஓரம் ஒதுக்கும் போது நீ மட்டும்தான் எனக்கு ஆதரவா பேசுன. நீ இல்லாம நான் இங்க இருந்து போக மாட்டேன், என் கூடவே வந்துரு, நாம வேற ஒரு வழியில முயற்சி பண்ணலாம்னு சொல்ல அதுக்கு ஃபிளின்ட்டோ எனக்கு இதை விட்டா வேற வழி தெரியல, நீ சொன்னாலும் கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த நூடுல்ஸை அவனே கட் பண்ணிட்டு கீழே விழுந்துடுறான். நல்ல வெளியே கீழே இந்த சாஸ் இருந்ததால அவன் தப்பிச்சிடுறான். அதே சமயம் ஹீரோயினை பிரிண்ட் காப்பாத்தி கூட்டிட்டு போயிடுறான். எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த மிஷின் கிட்ட நெருங்கிய ஃபிளின்ட் அதுக்குள்ள அந்த வைரஸை செலுத்த பாக்குறான். அப்போதான் பெரிய அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா அவனுடைய அப்பா அனுப்புனது வைரஸ் மேல் இல்ல, அது ஒரு கேட் வீடியோ. என்ன பண்றதுன்னு தெரியாம முழிக்கிறவனுக்கு ஒரு ஐடியா வருது. அவனோட ஷூ ஸ்ப்ரேயர் எடுத்து அந்த மிஷின் ஓட்டையிலே அடிச்சு விட்டுறான். அவ்வளவுதான். அதுக்கப்புறம் மிஷினால உணவு தயாரிச்சு வெளியே அனுப்ப முடியல. கொஞ்ச நேரத்திலேயே அது வெடிச்சு சதறிடுது. ஹீரோயினும் மத்த பேரும் அந்த பறக்கிற கார் மூலமா அங்கிருந்து தப்பிச்சு பூமிக்கு வந்துடுறாங்க. அப்போ ஃபிளின்ட் எங்கன்னு அவருடைய அப்பா கேட்க எல்லாரும் தலகுனிஞ்சு நிக்கிறாங்க. ஏன்னா ஃபிளின்ட் அங்க நடந்த வெடி விபத்துல மாட்டிக்கிட்டு இறந்து போயிட்டான் அப்படின்னு எல்லாரும் நினைக்க அப்பதான் ஒரு அதிசயம் நடக்குது. அவன் உருவாக்குன அந்த எலி பறவைகள் அவனை காப்பாத்தி பூமிக்கு கொண்டு வந்துடுதுங்க. அங்க இருக்க எல்லாரும் இதை பார்த்துட்டு ஆச்சரியப்படுறாங்க. ஃபிளின்ட்டை பாராட்டவும் செய்யறாங்க. எல்லாரும் பாராட்டிட்டு இருக்கும்போது ஃபிளின்ட்டோட அப்பா மட்டும் அமைதியா இருக்காரு. ஏன்னா அவர் ஏதோ சொல்ல வராரு, ஆனா அதை எப்படி சொல்றதுன்னு தெரியாம ரொம்பவே தடுமாறுறாரு. இவர் இப்படி பண்றதை பார்த்த ஹீரோயின் அந்த குரங்குக்கு மாட்டி வச்சிருக்க டிரான்ஸ்லேட்டரை எடுத்து இவருக்கு மாட்டி விடுறாங்க. இப்போ அவர் மனசுல நினைக்கிற விஷயங்கள் எல்லாம் ஃபிளின்ட்டுக்கு தெளிவா கேட்க ஆரம்பிக்குது. நான் உன்னை நினைச்சு ரொம்ப பெருமைப்படுறேன். உன்ன மாதிரி ரொம்ப திறமை மிக்க ஒரு பையனுக்கு அப்பாவா இருக்கிறத நினைச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீ ரொம்ப புத்திசாலி, திறமைசாலி. எந்த ஒரு நிலையிலையும் நீ உன்னை மாத்திக்கவே இல்லை. நீ எப்பவுமே நீயாவே இருந்த. உன்கிட்ட இருந்த இந்த தனி திறமையை பத்தி உன்னுடைய அம்மா அடிக்கடி சொல்லிக்கிட்டே தான் இருப்பா. அவ மட்டும் இப்போ உயிரோட இருந்தா நான் அன்னைக்கே சொன்னேன்ல அப்படின்னு சொல்லி என்னை கிண்டல் பண்ணியிருப்பா. இப்போ நான் உன்னை முழுமையா நம்புறேன். I love you Sun அப்படின்னு சொல்லி அவனை கட்டி பிடிச்சிக்கிறாரு. அதோட இந்த படத்தையும் ஒரு ஹாப்பி எண்டிங்கா முடிச்சிடுறாங்க. இந்த படமும் நான் சொன்ன விதம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என் அன்பு நண்பர்களை, இதோட இன்னொரு மூவில நம்ம சந்திப்போம்.